வணக்கம். மேற்கண்ட பாடங்களின் தொடர்ச்சி. இன்றைய முதல் கேள்வி, கொலம்பஸ் கண்டுபிடித்த நிலப்பகுதி எது என்று நினைத்தார்? என்ன நினைத்தார் என்றால் இந்தியா என்று அந்த பகுதியை வந்து நினைத்தார். யாரு? Columbus, Christopher Columbus. இரண்டாவது கேள்வி, கொலம்பஸ் கண்டுபிடித்த மக்களை எப்படி பெயரிட்டு அழைத்தார்? என்ன பெயரிட்டு அழைத்தார்னா அவங்கள வந்து இந்தியர்கள் என்றே அழைத்தார். மூன்றாவது கேள்வி, வாஸ்கோடகாமா எந்த ஆண்டு தனது பயணத்தை தொடங்கினார்? 1497ஆம் ஆண்டு தொடங்குறாரு. 1498ஆம் ஆண்டு மே 20ஆம் தேதி இந்தியாவை வந்து அடைகிறாரு. கேரளாவில் உள்ள கள்ளிக்கோட்டை என்ற இடத்தை அடைகிறாரு. யாரு? வாஸ்கோடகாமா. அஞ்சாவது கேள்வி, வாஸ்கோடகாமா தனது பயணத்தை எந்த நகரிலிருந்து தொடங்கினார்? எதுனா போர்ச்சுகலில் இருக்க லிஸ்பன் என்ற நகரத்திலிருந்து தான் வந்து தனது பயணத்தை வாஸ்கோடகாமா தொடங்குறாரு. ஆறாவது கேள்வி, வாஸ்கோடகாமா எந்த இடத்தை முதன் முதலில் சென்றடைந்தார்? எங்கன்னா மொசாம்பிக். இந்த மொசாம்பிக்கை கடந்ததுக்கு அப்புறம் தான் அங்கேருந்து ஒரு மாலுமியோட துணை கொண்டு இந்தியாவை அடைகிறாரு. ஏழாவது கேள்வி, இந்தியாவின் எந்த கடற்கரையை வாஸ்கோடகாமா அடைந்தார்? மே 20ஆம் தேதி 1948ஆம் ஆண்டு இந்தியாவில் உள்ள கேரளாவில் உள்ள கோழிக்கோடு, அதாவது கள்ளிக்கோட்டை என்று அழைக்கப்படும் இந்த கோழிக்கோட்டை அடைந்தார்.
எட்டாவது கேள்வி, இந்தியாவுடனான நேரடி வர்த்தக வாய்ப்புகளை எந்த பயணத்தால் திறக்கப்பட்டது? யாருன்னா வாஸ்கோடகாமா பயணம். இந்த வாஸ்கோடகாமா பயணத்துக்கு அப்புறம்தான் போர்ச்சுகல், இங்கிலாந்து, ஹாலந்து, டச்சு மற்றும் பிரெஞ்சு நாட்டினர் அனைவரும் இவரை பின்பற்றி தான் இந்தியாவிற்கான வழியை கண்டுபிடிச்சிட்டு வருவாங்க. 9, இந்தியாவின் எந்த பகுதி போர்ச்சுகல் காலனி ஆதிக்கத்தில் வந்தது? எதுன்னு பார்த்தீங்கன்னா கோவா. போர்ச்சுகலோட ஆரம்ப கால தலைநகராக இருந்தது கொச்சின். 1510லேருந்து 1530 வரைக்கும் இது கொச்சின் தான் தலைநகரமாக இருக்கும். 1530லேருந்து கோவா பகுதி போர்ச்சுகீசியர்களின் தலைநகர பகுதியாக மாறியது. பத்தாவது கேள்வி, 1493ஆம் ஆண்டில் ஸ்பெயின் அரசர்கள் எதற்காக போப்பிடம் முறையிட்டனர்? எதற்குன்னா கடல் பயணத்தில் போர்ச்சுகலின் முன்னேற்றத்தால் ஏற்பட்ட அச்சம். அதுதான் வந்து ஸ்பெயின் அரசர்கள் என்ன பண்ணுறாங்க, போப்பிடம் போயிட்டு முறையிடுறாங்க. ஏன்னா ஸ்பெயின் நாட்டவர் இத்தாலியரான கிறிஸ்டோபர் கொலம்பஸை வச்சு அனுப்பும் போது அவர் வந்து அமெரிக்கா கண்டத்தை தான் கண்டுபிடிக்கிறார். ஆனால் இந்தியாவை வந்து அடைந்தது வந்து போர்ச்சுகல் நாட்டவரான யார்? வாஸ்கோடகாமா. அப்போ அவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து போப்பிடம் முறையிடுறாங்க.
11வது கேள்வி, போப் ஆறாம் அலெக்சாண்டர் எந்த தீர்ப்பை வழங்கினார்? அப்போ இந்த போப் என்ற ஆறாம் அலெக்சாண்டர் தான் வந்து இதற்கான பிரச்சனைக்கு தீர்வு கண்டார் 1493ஆம் ஆண்டு. என்னன்னா, வெர்டி முனை தீவுகளுக்கு மேற்கே கண்டுபிடிப்புகள் ஸ்பெயினுக்கு சொந்தம், கிழக்கே உள்ள கண்டுபிடிப்பு பகுதிகள் அனைத்தும் யாருக்கு? போர்ச்சுகலுக்கு சொந்தம் அப்படின்ட்டு தீர்ப்பு வழங்குகிறார். இந்த வெர்டி முனை என்பது தென் அமெரிக்காவில் இருக்கிற, தென் அமெரிக்க கண்டத்தில் இருக்கிற ஒரு பகுதி. அந்த முனையோட அங்கே ஒரு கோடு போட்டுருவாங்க. அந்த கோட்டில் கிழக்கு பகுதியெல்லாம் போர்ச்சுகலுக்கு சொந்தம், மேற்கு பகுதியெல்லாம் யாருக்கு? ஸ்பெயினுக்கு சொந்தம் அப்படின்ட்டு தீர்ப்பு வழங்குறாரு. இந்த தீர்ப்பு வந்து போர்ச்சுகலுக்கு வந்து ஒரு அதிருப்தியை தான் கொடுக்குது. அடுத்து 12வது கேள்வி, 1494ஆம் ஆண்டு போர்ச்சுகல் மற்றும் ஸ்பெயின் எந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன? 1493ஆம் ஆண்டு போப் ஆணை அது வருது. 1494ஆம் ஆண்டு போர்ச்சுகலும் ஸ்பெயினுமே சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கினாங்க. அந்த ஒப்பந்தத்தின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டார்டெசிலாஸ் ஒப்பந்தம். இதுதான் போப்பும் இவரும் போட்டுக்கிற, சாரி ஸ்பெயினும் போர்ச்சுகலும் போட்டுக்கிற இது என்னன்னா, அந்த வெர்டி முனையில வந்து ஒரு 320 மைல் தொலைவு மேற்கு நோக்கி ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. மேற்கு நோக்கிய பகுதி கொஞ்சம் விரிவடைந்து போயிடுச்சு. 13வது கேள்வி, டார்டெசிலாஸ் ஒப்பந்தத்தின் முக்கிய அம்சம் என்ன? எதுன்னு பார்த்தீங்கன்னா, புதிய கண்டுபிடிப்புகளை ஸ்பெயின் மற்றும் போர்ச்சுகல் பிரித்து கொண்டன. இதுதான் இந்த டார்டெசிலாஸ் ஒப்பந்தம். 14வது கேள்வி, டார்டெசிலாஸ் ஒப்பந்தத்தால் எந்த நாடு மகிழ்ச்சி அடையவில்லை? எதுனா போர்ச்சுகல். போர்ச்சுகல் மகிழ்ச்சி அடையவில்லை. போப்பின் ஆணையின் போது மகிழ்ச்சி அடையவில்லை. டார்செலிசாஸ் இந்த ஒப்பந்தத்தின் போதும் போர்ச்சுகல் மகிழ்ச்சி அடையவில்லை. 15வது கேள்வி, டார்டெசில்லாஸ் ஒப்பந்தத்தின்படி பாகுபடுத்தும் கோடு எவ்வளவு தூரத்திற்கு மாற்றப்பட்டது? எவ்வளவு தூரத்திற்கு மாற்றப்பட்டதுன்னா 1185 மைல்கள் வந்து மாற்றப்பட்டது. 16வது கேள்வி, டார்டெசில்லாஸ் ஒப்பந்தத்திற்கு பிறகு எந்த நாடு அமெரிக்காவின் பெரும்பகுதியை கைப்பற்றியது? அமெரிக்காவின் பெரும்பகுதியை யார் கைப்பற்றான்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெயின். அதே நேரத்தில் இந்தியா போன்ற பகுதிகள் வந்து ஆப்பிரிக்கா இந்த பகுதிகளெல்லாம் வந்து ஸ்பெயின் வந்து கைப்பற்றவில்லை. மாறாக இந்த பகுதிகளெல்லாம் வந்து போர்ச்சுகீசிய ஆளுமைக்கு கீழ் இருக்கும். கிழக்கு பகுதியெல்லாம் யார்கிட்ட இருக்கும்? போர்ச்சுகல் கிட்ட இருக்கும். மேற்கு பகுதியெல்லாம் இப்போ தென் அமெரிக்கா இந்த பகுதியெல்லாம் வந்து யார்கிட்ட இருக்குன்னா ஸ்பெயின் கிட்ட இருக்கும். ஆனால் பின்னாடி போர்ச்சுகல்காரங்களே வந்து மீறுவாங்க. மீறி தென் அமெரிக்காவில் பிரேசிலையும் வந்து யார் கண்டுபிடிப்பாங்கன்னா போர்ச்சுகல்காரங்க தான் கண்டுபிடிப்பாங்க.
கொலம்பஸ் தனது பயணத்தின் போது இந்தியர்கள் என்று அழைத்தவர்கள் யார்? யாருன்னா அமெரிக்க இந்தியர்கள். அமெரிக்காவில் வாழ்ந்த அந்த பழங்குடியினரை தான், சிவிந்தியர்களை தான் இந்தியர்கள் என்று அழைத்தார். வாஸ்கோடகாமா எந்த ஆண்டு தனது வரலாற்று பயணத்தை தொடங்கினார்? 1497ஆம் ஆண்டு. வாஸ்கோடகாமா எந்த நாட்டை சார்ந்தவர்? எந்த நாட்டை சார்ந்தவர்? போர்ச்சுகல். அவர் சொந்த நாட்டையே சார்ந்தவர் தான். நான்காவது கேள்வி, வாஸ்கோடகாமா தனது கடல் பயணத்தின் போது முதலில் எந்த இடத்தை சென்றடைந்தார்? எந்த இடத்தை அடைந்தார்னா மொசாம்பிக். ஐந்தாவது கேள்வி, வாஸ்கோடகாமா இந்தியாவில் எந்த இடத்தை முதலில் முதலில் வந்தடைந்தார்? கப்பக்கோடு, அதாவது கோழிக்கோடு என்று அழைக்கப்படும் கேரளாவிற்கு தான் முதல் முதல்ல வந்தார். ஆறாவது கேள்வி, வாஸ்கோடகாமாவின் பயணத்தினால் ஏற்பட்ட விளைவுகள் என்ன? என்னன்னா இந்தியாவுடனான நேரடி வர்த்தகம் தொடங்கப்பட்டது. இதுதான் வாஸ்கோடகாமா இந்தியாவிற்கான பாதையை கண்டுபிடித்ததனால் ஏற்பட்ட விளைவு. இதை பின்பற்றி தான் வந்து பிற ஐரோப்பிய நாட்டினரும் இந்தியாவிற்கு வருகை புரிவார்கள். ஏழாவது கேள்வி, கோவா எந்த நாட்டின் காலனி ஆதிக்கத்தின் கீழ் வந்தது? யாருன்னா போர்ச்சுகல். எட்டாவது கேள்வி, 1493ஆம் ஆண்டு ஸ்பெயின் அரசர்கள் யாரிடம் தீர்வு கோரினார்? போப் ஆறாம் அலெக்சாண்டர். அதான் வந்து 1493ஆம் ஆண்டு போப் ஆணை என்று ஒன்று வெளியே வருகிறது. ஒன்பதாவது கேள்வி, போப் ஆணையின்படி எந்த இடத்திற்கு மேற்கே கண்டுபிடிப்புகள் ஸ்பெயினுக்கு சொந்தமானது? வெர்டிமுனை தீவுகளுக்கு மேற்கே 322 மைல்கள் தொலைவு வந்து யாருக்கு? ஸ்பெயினுக்கு சொந்தம் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதுக்கு கிழக்கு பகுதிகளெல்லாம் போர்ச்சுகலுக்கு சொந்தம். பத்தாவது கேள்வி, போர்ச்சுகல் 1494ஆம் ஆண்டு ஸ்பெயினுடன் எந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது? டார்டெசிலாஸ் ஒப்பந்தம். 11வது கேள்வி, டார்டெசிலாஸ் ஒப்பந்தத்தின்படி கண்டுபிடிப்பு கோடு எவ்வளவு தொலைவில் தள்ளப்பட்டது? பி 1185 மைல்கள் தொலைவில் தள்ளப்பட்டது. 12வது கேள்வி, டார்டெசில்லாஸ் ஒப்பந்தத்தின் முக்கிய நோக்கம் என்ன? இதனுடைய முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போர்ச்சுகல் மற்றும் ஸ்பெயின் இடையே நிலங்களை பிரிக்க. இதுதான் வந்து இந்த டார்டெசிலாஸ் ஒப்பந்தத்தின் மிக முக்கிய நோக்கமாகும். 13வது கேள்வி, இந்தியாவுடன் நேரடி வர்த்தகம் எதனால் எளிதாகியது? ஏன்னா வாஸ்கோடகாமாவின் இந்திய கண்டுபிடிப்பு மற்றும் இந்தியாவின் பயணம். 14வது கேள்வி, 1493ஆம் ஆண்டு போப் ஆணையின் விளைவாக எந்த நாடு ஆதிக்கம் பெற்றது? எதுனா ஸ்பெயின்.
இதை வந்து பாதிப்படைந்த நாடு எதுன்னு பார்த்தாங்கன்னா போர்ச்சுகல். சிறிது பாதிப்பு அடைந்திருக்கும் போர்ச்சுகல். 15வது கேள்வி, டார்டெசிலாஸ் ஒப்பந்தத்தின் விளைவாக 1494ஆம் ஆண்டு டார்டெசிலாஸ் ஒப்பந்தத்தின் விளைவாக எந்த பகுதி போர்ச்சுகலின் கட்டுப்பாட்டிற்கு வந்தது? இது தென் அமெரிக்கா கண்டத்தில் இருக்கிற பிரேசில் வந்து போர்ச்சுகல் கண்ட்ரோலுக்கு வருது. இந்த போர்ச்சுகலை பெட்ரோ அல்வாரெஸ் கேப்ரல் என்பவர் வந்து கைப்பற்றாரு. யாருக்காக? போர்ச்சுகலுக்காக கைப்பற்றாரு. நன்றி.